10. Okay.
போட்டு வந்து பொதுவாக வருஷம் வருஷம் வைக்கிறது.
Okay, குகைக்குள்ளால் போய் கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பெரிய மலையை குடைஞ்சு நடுவுக்குள்ளால தான் இந்த Train போகிறதுக்கு செஞ்சுருக்கிறேன். Train சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஃப்ளைட்டில் வந்த மாதிரி இருந்துச்சு. ஓகேண்ணா, பார்க்கலாம்ண்ணா, சந்தோஷம்.
ஓகே, நீ கால் பண்ணுங்க, எது இருந்தாலும்.
ஓகேண்ணா.
Okay, thank you.
30 வருஷத்துக்கு இந்த ட்ரெயினில் இருக்கிற உழைப்பு எல்லாமே வந்து China வுக்கு தான் போகும். மலேசியா, அடுத்தது தாய்லாந்து, கம்போடியா, Laos, வியட்நாம் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா. வணக்கம் உறவுகளே, இன்னொரு காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் தெற்கிழக்காசிய நாடுகளுக்கு தொடர்ச்சியாக பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் Singapore, Malaysia, Thailand, Cambodia, Vietnam முடிச்சுட்டு கடைசியாக லாவோஸுக்கு வந்திருக்கிறோம். லாவோஸ்லேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வேங்வியாங்கன்ற ஊரில் தான் இருக்கிறோம். ஸோ நாங்கள் தங்கியிருந்த ஹாஸ்டல் வந்து பார்த்தீங்கன்னா வேங்வியாங் ராக் பேக் பேக்கர்ஸ் ஹாஸ்டல். ஒரு நாளைக்கு $5 வந்தது பங்க் பெட்டுக்கு, விடிய காலமாக சாப்பாடோட. ஸோ நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ நாங்கள் வந்துட்டு இந்த இடத்துல இருந்து அடுத்த ஊருக்கு நாங்கள் பயணம் செய்ய போகிறோம். அதால் வந்துட்டு இதில் இருந்துட்டு நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் போக வேணும். ஸோ ட்ரெயினும் பஸ்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது விலை. அதால் வந்துட்டு நாங்கள் ட்ரெயின்லேயே போகலாம்னு சொல்லி முடிவெடுத்துட்டோம். ஸோ இன்றைக்கி ட்ரெயினில் தான் போக போகிறோம். இங்கே இருந்துட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு நாங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் ஏதாவது ஒன்று தான் போக வேணும். இப்போ நாங்கள் ஹாஸ்டலுக்கு பக்கத்துலேயே ஒரு டாக்ஸி ஒன்று விசாரிச்சோம். நாங்கள் இங்கே இருந்துட்டு 3.4 கிலோமீட்டர் போகிறதுக்கு Laos கிப்பில் 80,000 ரூபா நாங்கள் கொடுக்க வேணும். பரவாயில்லை. ஸோ நாங்கள் வந்துட்டு நேற்று ஒரு டூர் ஏஜென்ட்டை போய் கேட்டுனாங்க. அவங்க வந்து ஆளுக்கு 1 லட்சம் சொன்னாங்க. அவங்களே Train டிக்கெட் புக் பண்ணி தருவாங்க. ஸோ நாங்களே போயிட்டு புக் பண்ணலாம்ன்றதுக்காக நாங்களே இதன்ற. ஸோ ஹோஸ்டலில் வந்து அதை விட கூட ட்ராவல் ஏஜென்ட்டை விட. ஸோ நீங்களே எப்பயுமே டிக்கெட் புக் பண்ணுறேன்னு சொன்னால் ஏஜென்ட் எதுவுமே இதண்டாங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு அங்கே போயிட்டு நீங்களே புக் பண்ணிக்கொள்ளுங்க. என்ன ப்ரோ சொல்கிறது? பயங்கர சீப் தானே நாங்கள் செய்கிறது.
ப்ரோ அரைக்கரைவாசி லாபம் ப்ரோ.
அரைக்கரைவாசி வந்துட்டு இந்த இடைக்கே இருக்கிற ஏஜென்ட்டே எடுத்துருவாங்க. ஸோ நீங்களே போயிட்டு புக் பண்ணிடுங்க. டாக்ஸியை பாருங்கள், இங்கே உள்ள லோக்கல் டாக்ஸி ஒரு பட்டா வாகனம்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு இதைத்தான் மாற்றி வச்சிருக்கணும். அங்கே தெரியுதல்ல. இங்கே வந்து ரோட்டுகள் வந்து அவ்வளவு நல்லா இல்லை. எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ரோட்டுகள் பயங்கர மோசமாகவே இருக்குது.
நாங்கள் தலைநகரமான வியண்டினில் கூட பார்த்துருப்போம். அங்கேயுமே இதே மாதிரி தான் இருந்தது. சிட்டி அவுட்டரில் போனீங்கன்னு சொன்னால் இப்படி தான் ரோட்டுகள் இருக்குது. அதை அதுக்கு அடுத்ததான் நாங்கள் இப்போ லுவாங் பிரபாங் போகிறோம். லுவாங் பிரபாங் வந்து ரெண்டாவது பெரிய ஒரு நகரம் என்று சொல்லலாம் இந்த Laos இல். ஸோ அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்றதையும் பார்ப்போம். ஸோ நாங்கள் இப்போ வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். இந்த ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் முன்னுக்கு இருக்குது. இங்கே வந்து அதிகளவாக வெளிநாட்டு பயணிகளை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், வாங்வியாங் ரயில்வே ஸ்டேஷன். ஸோ இந்த ஸ்டேஷன்லேருந்து கிட்டத்தட்ட 159 கிலோமீட்டர் நாங்கள் பயணம் செய்து லுவாங் பிரபாங் போக வேணும். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் பஸ்ஸில் போய் கொள்ளலாம், இல்லாட்டிக்கு நீங்கள் ட்ரெயினில் போய் கொள்ளலாம். ஸோ பஸ்ஸில் போனீங்கன்னு சொன்னால் 3 தொடக்கம் 4 மணித்தியாலம் ஆகும். ஆனால் இதுவே வந்து ட்ரெயினில் போனீங்கன்னு சொன்னால் சரியாக ஒரு மணித்தியாலத்தில் போயிடலாம். ட்ரெயினுக்கும் பஸ்ஸுக்கும் அவ்வளோ பெரிய வித்தியாசம் இல்லை விலை அடிப்படையில். ஸோ நீங்கள் ட்ரெயினையே தாராளமாக புக் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் தெரியுதானே, மேலே சைனீஸ்லேயே எழுதியிருக்கணும். சைனீஸ் தான் நீங்கள் வந்துட்டு இந்த ரயில்வே ஸ்டேஷன் இப்படியான விஷயங்கள் எல்லாமே கட்டி வச்சிருக்கணும். மேலே பாருங்கள், பெரிய எழுத்தில் போட்டிருக்காங்க. நாங்கள் கடைசியாக ஆப்பிரிக்காவில், குறிப்பாக எத்தியோப்பியாவில் பயணம் செய்திருப்போம். எத்தியோப்பியாவிலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சைனீஸ் தான் நாங்கள் ரயில் எல்லாத்தையுமே கட்டி வச்சிருக்கணும். ஸோ அங்கேயுமே விளக்கே பக்கத்தில் தான் ரயில்வே ஸ்டேஷனில் டிக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயுமே கட்டி வச்சிருக்கணும். ஸோ உள்ளே போயிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
สิได้ผิดเดียววะหรือว่าเราจะว่ากันยังวะ
โอ้แบบเอ็มดีให้เข้าใจกันดูสิได้ปันนี้ได้
อืมแต่ว่าต้องเอามา
กินไหม
อ๋อ
เธอต้องกินนะนกจะทำให้เธอเปิดใจให้กาแฟ
நாங்கள் இப்போ ரயில்வே ஸ்டேஷனுக்கு உள்ளே வந்துட்டோம். உள்ளே வரைக்கும் இதில் நார்மலாக ஏர்போர்ட்டில் எப்படி செக் பண்ணுவீணுமோ அதே மாதிரி செக் பண்ணுவேன். செக் பண்ணிவிட்டு உள்ளுக்கு வந்துட்டு இந்த சென்ட் இருக்குது தானே, பர்ஃப்யூம், அது வந்து வச்சுருந்தேன் நான். அதை தூக்கி டஸ்ட்பினுக்கு போட்டுட்டேன். ஏன்டா அதெல்லாம் கொண்டு போக முடியாது. ஸோ உள்ளுக்கு வெயிட் பண்ணுவோம். ரயில்வே ஸ்டேஷனே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் ஃபுல்லாக சைனீஸ் தான் கட்டி கொடுத்தாங்க. தலைவரை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க போலீஸ் இதுக்குள்ளே. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். என்னோட வந்த ஷரோஸை வந்துட்டு இது பின்னுக்கு போலீஸ் செக்யூரிட்டி ரூம் இருக்குது, உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டுன்னு என்ன நடக்குதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். என்ன ஒரு 40 நிமிஷம் இருக்குது ட்ரெயினுக்கு. எதுக்காக கூட்டிகிட்டு போனாங்கன்னு சொல்லி எந்த காரணமுமே சொல்லலை. என்னுடைய பாஸ்போர்ட் எதுவும் பார்க்கல, அவர்கிட்டயே பார்த்தோன்னே கூட்டிகிட்டு போயிட்டுனேன். இப்போ ட்ரெயின் வந்துட்டுது. பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 10 மணிக்கு இருக்குது ட்ரெயின். ஸோ இப்போ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 மணி ட்ரெயினுக்கு நாங்கள் வெள்ளனே வந்துட்டோம். ஸோ அதால் ஒரு கொஞ்சம் நேரம் இதில் இருந்து நாங்கள் ஒரு மணி நேரத்திலே 189 கிலோமீட்டர்கள் பயணம் செய்து போயிடும். ஸோ அதுதான் இதில் நாங்கள் போகிறோம். ஸோ ட்ரெயினும் பஸ்ஸுமே கிட்டத்தட்ட ஒரே விலையில் தான் இருக்குது.
Okay, இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணிட்டு விட்டோம். கிட்டத்தட்ட 1,17,000 ரூபா எங்களுக்கு டிக்கெட் காசு வந்தது. ஸோ நாங்கள் செகண்ட் கிளாஸ்லாம் புக் பண்ணாங்க. ஸோ புக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே லோக்கல் Train ஆப்புமே இருக்குது. நான் இதில் பக்கத்தில் பேர் போடுறேன், நீங்கள் அதில் புக் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் இங்கே அதிகளவாக சீன மக்கள் வர்றதால உங்களுக்கு Train டிக்கெட் வந்து டக்கு டக்குனே புக் ஆயிரும். ஸோ நீங்கள் அந்த ஆப்பில் ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டிக்கு இங்கே ரயில்வே ஸ்டேஷனுக்கு நீங்கள் ஏர்லியாக வந்து எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ நாங்கள் இதில் வெயிட் பண்ணுவோம். இதில் LCR டிக்கெட்டுன்னு சொல்லியிருக்கல்ல, இந்த ஆப்புக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் ஆன்லைனில் புக் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இந்த ஆப்பை வந்து நீங்கள் Laos வந்தீங்கன்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏகப்பட்ட சீன மக்கள் வந்து இங்கே வந்து போயிடும். பயங்கர க்ரௌட். இங்கே பாருங்கள் எப்படி கூட்டம் வருதுன்னு சொல்லி. Train வந்துடுது பாருங்கள். எங்களுக்கு கடைசி தொங்கல்ல தான் வந்திருக்கு. 10வது நம்பரில் 51வது நம்பர் சீட் 10. ஓகே, ஸோ இதுதான் எங்களுக்கு.
இது போக இது வந்து முதல்ல கொஞ்சம் மாறிடுச்சு.
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு ட்ரெயினுக்குள்ளே ஏறிட்டோம். Train வந்து நல்லா இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா பஸ்ஸில் போகிறேன்னா கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கிட்ட ஆகும். நீங்கள் ட்ரெயினை எடுத்துக்கொள்ளுங்க. ட்ரெயினுக்கும் பஸ்ஸுக்கும் அவ்வளோ பெரிய வித்தியாசம் இல்லை. ஸோ நான் சொன்ன ஆப்பிலேயே புக் பண்ணுங்கள். இங்கே வந்து ஒரு அண்ணாவை சந்திச்சு நாங்கள், நிஷா மஹமட் என்ன நிஷார் அகமட்.
நிசார் அகமது என் பேர்.
ஓகே, இப்போ அண்ணாவை சந்திச்சு நாங்கள்.
சொல்லுங்கள்.
அண்ணா வந்து ஒரு விஷயம் சொன்னவர் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்துட்டு அந்த போட் வந்து ஒரு ரேஸ் மாதிரி வைப்பாங்களா லுவாங் பிரபாங்கள, எது என்ன மாதிரினா?
அது வந்து போட்டு வந்து பொதுவாக வருஷம் வருஷம் வைக்கிறது.
ஓகே
அது அந்த மாதிரி போட்டு பண்டிகை வைப்போம் நாளைக்கு. அது நீங்கள் வந்து இருந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். இங்கே ஃபெஸ்டிவல் நல்லாயிருக்கும்.
ஓகே,
அது எப்படின்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும்.
வருஷத்துக்கு ஒருக்கா.
வருஷத்துக்கு ஒருக்கா வரும். அது வந்து ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஆரம்பிக்கும். அப்புறம் ஒரு ஒரு ஸ்டேட்டாக வரும். அப்புறம் வங்மியங்கு, இந்த மாதிரி மின்டியனு, சியாபுரி, இந்த மாதிரி சில எல்லா ஸ்டேட்லேயும் வரும்.
ம்
அது நல்லாயிருக்கும், விசேஷமாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தா. ரெண்டாவது இந்த வங்வியன்னு ஒரு இடம் இருக்குது, நல்ல டூரிஸ்ட் பிளேஸு, நல்லாயிருக்கும், என்ஜாய் பண்ணலாம். அதேமாரி லோம்பர்மான்லேயும் நல்லாயிருக்கும், கிளைமேட் நல்லாயிருக்கும், ஹில்ஸு ஃபுல்லாக நல்லா மக்கள் நல்லாயிருக்கும் இந்த ஊரில்.
மற்றது இந்த Train எல்லாம் வந்துட்டு எப்போ போட்டாங்கண்ணா இங்கே இந்த ஊருக்கு?
ட்ரெயின்லாம் அங்கே போட்டு நிறுத்தி இப்போ 2 வருஷம் தான் ஆகுது Train போட்டுங்க. Train போட்டு அதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டம், மலை மேலே போவோம், கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் Train போட்டதுலேருந்து நல்லா இருக்குது, வசதியாக இருக்குது, நல்லா இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ம் ஆமாம்.
இங்கே Laos ஐ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான் பயங்கர கஷ்டம். நாங்கள் வந்துட்டு வியட்நாமில் இருந்துட்டு வந்திருப்போம். கிட்டத்தட்ட ஒரு முழு நாள் வந்து ஸ்லீப்பர் பஸ்ஸுக்குள்ளேயே இருந்தோம் நாங்கள். ஸோ ரோட் வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் சிட்டியில் மட்டும் நல்லா இருக்கும். வெளியில் போக போக வந்து பார்த்தீங்கன்னா ரோட் அவ்வளவு நல்லா இருக்காது. ஸோ இந்த பக்கம் பாருங்கள், Train ஐ எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். எல்லாமே க்ளீன் பண்ணுறாங்க. அதோட இப்போ ஒரு குகைக்குள்ளால் போய் கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பெரிய மலையை குடைஞ்சு நடுவுக்குள்ளால தான் இந்த Train போகிறதுக்கு செஞ்சுருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு நிமிஷமாக போய்க்கொண்டே இருக்கிறோம் பாருங்க.
பின்னாடி
இப்போ பாருங்கள், என்னமே முடியவே இல்லை, அப்படியே போய்க்கொண்டே இருக்குது. ஸோ அங்கால போயிட்டு பார்ப்போம். இப்போ வரைக்கும் குகைக்குள்ளால தான் போய்க்கொண்டிருக்கோம். எப்படி பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். பயங்கர க்ளீனாக நீட்டாக இருக்குது. இந்த சைனீஸ் வந்து உள்ளுக்கு பயங்கரமாக எல்லாமே செஞ்சு வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட 2-3 வருஷத்துக்கு மேலே இவங்கள்ட்டே குத்தகைக்கு எடுத்து, அதாவது அதில் வர்ற வருமானம் எல்லாமே இந்த China மக்களுக்கே போய் சேரும். ஸோ அதுக்கு பிறகுதான் இங்கே உள்ள லோக்கல் அரசாங்கத்துக்கு வந்து இதுல இருந்து ரெவன்யூ போகிற மாதிரி அக்ரிமெண்ட் எல்லாமே சைன் பண்ணிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட 163 கிலோமீட்டர் வரை வேகம் வரைக்கும் இந்த Train வந்து போய்க்கொள்ளும். இப்போவுமே பாருங்க, குகைகளாலேயே போய்கொண்டிருக்கோம், இன்னும் வரவே இல்லை. ஸோ அதால தான் கிட்டத்தட்ட பஸ்ஸில் வேனில் 4 மணத்தியாலம் போக வேண்டிய பயணம் இந்த ட்ரெயினில் சரியா ஒரு மணத்தியாலத்தில் போகிறோம். ஏன்னா மலையை சுற்றி சுற்றி போகாம மலைக்கு நடுவாலேயே குடைஞ்சு இப்படி ரயில்வேயை அமைச்சு வச்சிருக்காங்க. இன்னும் வரவே இல்லை பாருங்க, அப்படியே தான் இருக்கு. உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லி பார்த்து கொண்டே நிற்கிறேன், இன்னும் வர்ற மாதிரியே இல்லை. இப்போ மலைக்குள்ளாலேயே போய் கொண்டிருக்காங்க. சரி, நாங்கள் எப்படியும் போயிடலாம் உள்ளுக்கு. நானும் தான் குகை முடியும் முடியும்னு பார்த்தா இன்னும் குகை முடியவே இல்லை.
இந்த குகை வந்து இப்போ நீங்கள் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு 5 மினிட்டுக்கு மேலே 10 மினிட் ஆகிடும் இந்த குகை.
ஆ 5-10 நிமிஷம் ஆகுமா?
ஆமாம், இப்போ வந்து நம்ம 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு.
ஆமாம், 3 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
இது பெரிய குகை. அதேமாதிரி ஒரு 18-20 குகை இருக்குது.
இதே மாதிரி.
சின்ன சின்ன குகை இருக்குது, பெரிய குகை நிறையா இருக்குது.
ம்.
அதுமாதிரி
ஸோ அதால தான் வெள்ளனையே போகிறோம். இப்போ விரைவாக போகிறதுக்கு காரணம் இது.
இது மலை வந்து எப்படின்னா சின்ன மலை இல்லை, ரொம்ப பெரிய மலை.
ஓகே.
அந்த மலையை ஃபுல்லாக குடஞ்சி எடுத்திருக்காங்க. அது ரொம்ப டெக்னிக்காக செஞ்சுருக்காங்க, டெக்னாலஜி.
ஸோ அதால தான் 4 மணி நேரம் பஸ்ஸில் போகிற பயணம் இது ஒரு 1 ஹவர்லேயே போயிடுறோமா.
இதில் போயிடுது, 1 ஹவரில் போயிடுது.
இங்கே பாருங்கள், இன்னும் அந்த குகையை முடிஞ்சு நாங்கள் வெளியாலேயே போகலை. உங்களை காட்டலாம்னு பார்த்து கொண்டிருக்கிறேன்.
கொஞ்சம் வெளியாகிடும், கொஞ்ச நேரத்தில் வெளியாகும். இப்போ
ஆமாம், Okay, இந்தா பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட ஒரு 4 நிமிஷம் அடுத்த குகை வந்துடுச்சு. கடைசியாக ஒரு மாதிரி வெளியால் வந்துட்டோம். அடுத்த குகை முடியலை. ஆனால் வெளியால் பயங்கர சீனரியாக இருக்குது, இடங்கள் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஒரு கொஞ்ச நேரம் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். ஆனால் தொடர்ந்து குகையெல்லாம் அதிகளவாக வருது.
வந்துருச்சு போல.
ஆமாம், வேங்வியங்கில் கொஞ்சம் கூட.
ஹலால் ஃபுட் போனேன்.
ஏன் ஒன்வேல இருக்கு பய அவன் இவன் வச்சிருக்கான்ல.
ஹலால் ஃபுட் இருக்கு. உங்கள் உங்களுக்கு ஹலால் ஃபுட் இருக்கா?
இப்போ நாங்கள் கடைசியாக சரியாக ஒரு மணி நேரத்தில் நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம் லுவாங் பிரபாங்குக்கு. Train சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஃப்ளைட்டில் வந்த மாதிரி இருந்துச்சு. எந்த வித ஆட்டம் அலுங்கல் குலுங்கல் எதுவுமே இல்லாமல் ஈஸியாக வந்து சேர்ந்துட்டோம். ஸோ சீட்டுமே நல்லா கம்ஃபர்டபுளாகவே இருந்துச்சு. ஸோ நீங்கள் செகண்ட் கிளாஸ்லேயே புக் பண்ணிக்கொள்ளலாம். எவ்வளோ மக்கள்னு பாருங்க. ஒரு நாளைக்கு 8 Train விடுறாங்க. 8 ட்ரெயினும் பயங்கரமாக போய் வருது. ஓகேண்ணா, பார்க்கலாம்ண்ணா, சந்தோஷம்.
ஓகே, எனக்கு கால் பண்ணுங்கள், எது இருந்தாலும்.
ஓகேண்ணா.
Okay, thank you. Okay.
So வந்தவங்களுமே சூப்பராக எங்களோட கதைச்சு பேசினாங்க. நல்ல மாதிரி வேறு ஒரு அட்வைஸ் எல்லாமே தந்தாங்க. Laos இல் எப்படி சூதானமாக தெரியணும்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கிறேன். நான் அங்கால வெளியால் வந்துட்டு உங்களோட கதைக்கிறேன். ஸோ இதே மாதிரி ஒரு நாளைக்கு 8 Train போகுது. பயங்கரமாக உழைக்கிறாங்க இந்த சீன அரசாங்கம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் 30 வருஷத்துக்கு இந்த ட்ரெயினில் இருக்கிற உழைப்பு எல்லாமே வந்து China வுக்கு தான் போகும். அதுக்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து கொள்ளும். ஸோ இதில் பாருங்கள், நீர்வீழ்ச்சி இந்த ஒரு ஃபோட்டோ ஒன்று. லுவாங் பிரபாங்கில் இருக்கிறதா? இது லுவாங் பிரபாங்கில் இருக்கிற ஒரு அழகான நீர்வீழ்ச்சி. ஸோ நாளைக்கு நாங்கள் இதுக்குமே போக போகிறோம். ரெண்டு இடத்துலையுமே டிக்கெட்டை வந்து ஸ்கேன் பண்ணிடணும். வெளியால் வந்துட்டு மினி வேன் இருக்குது. 35,000 ரூபா கொடுத்தோம்னு சொன்னால் சரி. நான் ஆன்லைனில் கொஞ்சம் ப்ளாக்ஸ் வாயிச்சேன்னா, ஏன்னா இங்கே வந்து டாக்ஸி அது இல்லை வந்துட்டு அதிகளவாக காசு கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. ஸோ அதால் நீங்கள் எந்த நாட்டுக்கு போனாலுமே சில பேர் வந்து ப்ளாக்ஸ் மாதிரி ரைட் அப்ஸ் மாதிரி எழுதியிருப்பாங்க. ஸோ அதுகளை ரெஃபர் பண்ணிட்டு போய்க்கொள்ளுங்க. போனீங்கன்னு சொன்னால் அதிகளவாக நீங்கள் காசு கொடுக்காம ஸ்கேமில் இருந்து தப்பிச்சு கொள்ளலாம்.
Hello.
Hello, yeah,
Oh, YouTuber. Oh, where you from?
I am from Sri Lanka.
Oh, Lao, yeah.
You are Laos? Okay, nice to meet you.
I meet you.
So இங்கே இருந்துட்டு நாங்கள் ஹாஸ்டலுக்கு போகிற வழியை பார்க்கணும். ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னுக்கே நேராக வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து லோக்கல் டாக்ஸி இருக்குது. டூரிஸ்ட் அதிகளவாக வரதால் இங்கே வந்து ஃபிக்ஸ் ரேட் தான் இருக்குது. ஸோ இங்கே ஸ்கேம் நடக்கிறதுக்கெல்லாம் குறைவு. லோக்கல் டாக்ஸியில் வந்து ஒரு ஆளுக்கு 40,000, தனியாக வந்து நீங்கள் போகிறேன்னு சொன்னால் 3 லட்சம். ஸோ நாங்கள் லோக்கல் டாக்ஸிலேயே போக போகிறோம். இதுக்கு வந்து 40,000 கிப் தான் வருது.
So இதுதான் இங்கே உள்ள, நாங்கள் ஆஃப்ரிக்காவில் கூட பார்த்துருப்போம் மட்டாட்டுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இங்கே வந்து லோக்கல் பஸ் வந்து இப்படி தான் இருக்குது.
ตลาดตะเวนคำผู้แว่นนะ
எல்லாத்துக்குமே பாருங்கள் வடிவாக கலர் அடித்து இந்த ஹையஸ்ட் வேனை இப்படி மாற்றி வச்சுருக்காங்க. ஸோ லுவாங் பிரபாங் வந்து இந்த Laos லேயே வந்து ரெண்டாவது மிகப்பெரிய நகரம்னு சொல்லலாம். அதிகளவாக டூரிஸ்ட் வந்து வர்றவர் இந்த இடத்துக்கு. இதில் பாருங்கள், சும்மா டிக்டாக்குக்கு போனேன். டிக்டாக்கில் பாருங்கள், இது வந்து சிங்கப்பூர், மலேசியா, அடுத்தது தாய்லாந்து, கம்போடியா, Laos, வியட்நாம் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா சைனீஸ் வந்து Train வந்து பில் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாமே இங்கே China வரைக்கும் போகுது. டிக்டாக்கை தட்டினொன்று முதலாவது வீடியோவே வருது பாருங்கள். இந்த இடமெல்லாம் ஹார்பராக ஆக்சஸ் பண்ணுறாங்க. பயங்கரமாக தங்களோட நாட்டுக்கு வருமானம் வரக்கூடிய மாதிரி மற்ற நாடுகளை அவங்களோட தேவைகளுக்காக மாற்றி அமைச்சு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஃபுல்லாகவே இந்த ரயில்வே எல்லாமே வந்து சீனாக்கள் தான் செஞ்சு வச்சுருக்கணும். நல்ல விஷயம் இருந்தாலுமே அவைக்கு ஒரு 30 வருஷத்துக்கு குத்தகை எடுத்து இந்த நாட்டுக்கு வருமானம் எதுவுமே இல்லை. ஸோ தட்டின உடனே ஆன்லைனில் அது வருது, அதான் உங்களுக்கு காட்டினேன். சரி, பஸ்ஸுக்குள்ளே ஏறிட்டான்.
ກຳລັງອັນຂີ່ລົດຕູ້ໄປ
இங்கே பாருங்கள், அப்பப்போ ரோட் நல்லா இருக்குது, ஆனால் பயங்கர இயற்கை வளமாக இருக்குது இப்போ வரைக்குமே. இந்த Laos மலைகள், நதிகள்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ມານ້ຳຂອງຢູ່ພຸ້ນຈົນຊິລົ້ນນະ
இந்த பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஏற்றிட்டு ஒவ்வொருத்தராக வந்து எங்கெங்கே போகணுமோ அந்தந்த இடத்துல கொண்டு வந்து உங்களை விடுவினும். ஸோ நல்லாவே இருந்துச்சு, பரவாயில்ல. மற்ற பஸ்ஸில் எல்லாம் கொண்டு வந்தால் உங்களை சிட்டி சென்டர் ஏதாவது ஒரு இடத்துல விட்டுட்டு போயிடுவேன். ஸோ இந்த பக்கம் தான் எங்களோட ஹாஸ்டல் இருக்குது. பயங்கர டூரிஸ்டிக் பிளேஸாக வந்துட்டு இந்த இடங்கள். ஸோ நாளைக்கு வந்துட்டு இங்கே வந்து போட் ரேஸ் இருக்குது. ஸோ அந்த போட் ரேஸும் வந்து எங்களுக்கு லக்கில் நாளைக்கே வந்துட்டு. ஸோ நாளைக்கு அந்த போட் ரேஸை நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏகப்பட்ட பெட்டிங், சூதாட்டம் எல்லாமே நடக்குமா. ஸோ இதான் நாங்கள் தங்குற hostel, city back packers hostel.
We don't have the key, but we have the lock. You can put money, your phone, passport inside, okay?
Okay, so டோம்பேட்டுக்குள்ளே வந்துட்டோம்.
Okay.
டோம்பேட் தான் எடுத்திருக்கிறோம்.
Thank you.
So பரவாயில்ல, 2 நாளைக்கு சேர்த்து ஒரு ஆளுக்கு $5 கிட்ட தான் வந்தது. பயங்கர லாபம். இதை விட கொஞ்சம் விலை கூடினதும் இருக்குது. எங்கள்கிட்ட பட்ஜெட் நல்லா அடி வாங்கிட்டதால நாங்கள் இதை எடுத்திருக்கிறோம்.
நல்லாவே அடி வாங்கிட்டு நல்லா.